உலகளாவிய ரீதியில் எப்ஸ்டீன் கோப்புகள் தற்போது மிக பிரபலமாகியுள்ள நிலையில் எப்ஸ்டீனின் மரணம் அவர் யாரோ ஒருவரால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்று பிரேத பரிசோதனையில் பார்வையாளராக இருந்த மருத்துவர் மைக்கேல் பேடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தொழிலதிபர் ஜெப்ரி எப்ஸ்டீன் சிறுமிகள் மற்றும் இளம்பெண்களை கடத்தி பணக்காரர்களுக்கு போக பொருளாக விநியோகித்து வந்தவர். இதற்கென தனி தீவை தேர்ந்து எடுத்து அவர் இதை கையாண்டு வந்துள்ளனராம். கடந்த 2019 ஜூலை மாதம் கைதான அவர் நியூயார்க் சிறையில் அதே ஆண்டு ஓஸ்ட் 10ஆம் திகதி தனது சிறையில் தனது அறையில் அவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டார். அந்த நேரத்தில் நியூயார்க் நகர முதன்மை மருத்துவ ஆய்வாளர் அலுவலகம் அவர் தூக்கிட்டு தவறான முடிவெடுத்து கொண்டதாக அறிவித்தது. ஆனால் அது தற்கொலையா என்பது குறித்த கேள்வி தொடர்ந்து எழுந்து வருகின்றது. எப்ஸ்டீன் தனது விஷயங்கள் பலவற்றை காணொளிகள், ஆவணங்கள், புகைப்படங்கள் ஆகியவற்றை ஆவணப்படுத்தி வைத்திருந்தார். அவை எப்ஸ்டீன் கோப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. நீதிமன்ற உத்தரவின்படி இந்த லட்சக்கணக்கான பக்கங்கள் கொண்ட இந்த கோப்புகள் பகுதி பகுதியாக வெளியிடப்பட்டு வருகின்றன. எனவே எப்ஸ்டீன் உண்மையில் சிறையில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வழக்கில் பெரிய புள்ளிகள் சம்பந்தப்பட்டுள்ளதால் அவற்றை மறைக்க மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் மீண்டும் பரவலாக எழுந்துள்ளது. பிரேத பரிசோதனையில் பார்வையாளராக இருந்த மருத்துவர் மைக்கேல் பேடன் ஊடகம் ஒன்றிற்கு நேர்காணல் வழங்கியுள்ளார். அதில் எப்ஸ்டீனின் மரணம் தூக்கு போட்டதால் நிகழ்ந்தது போல் தெரியவில்லை, அவர் யாரோ ஒருவரால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தான் நம்புவதாக தெரிவித்துள்ளார். எப்ஸ்டீனின் கழுத்தில் 3 இடங்களில் எலும்பு முறிவுகள் இருந்தன என்று கூறிய அவர், தனது 50 ஆண்டுகால மருத்துவப் பணியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட எவருடைய கழுத்திலும் இதுபோன்று 3 முறிவுகளை தான் பார்த்ததே இல்லை என்று பேடன் கூறியுள்ளார். தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் பார்பரா சாம்சன் பிரேத பரிசோதனையை நேரில் பார்க்காமலேயே இது தற்கொலை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக பேடன் குற்றம் சாட்டியுள்ளார். எப்ஸ்டீன் இருந்த சிறையில் கடுமையான பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததை உறுதிப்படுத்தியது. அவரது அறையில் வழக்கமான சோதனைகள் நடத்தப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த அதிகாரப்பூர்வ பிரேத பரிசோதனை அறிக்கையில் தங்களுக்கு நம்பிக்கையில்லை என்று எப்ஸ்டீனின் வழக்கறிஞர்களும் ஆரம்பத்திலிருந்தே கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.